வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு அதிக சொத்துக்கள் சேர்க்கும் ஜாதக அமைப்பு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்மளுடைய பரிகார ஜோதிட வகுப்பு, கர்மாவை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படியான பரிகாரங்கள், தோஷங்கள் எப்படி, எந்த மாதிரியான தோஷங்கள், அதற்கான பரிகார முறைகள், இதையெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள ஜனவரி நான்கு, ஐந்து, ஆறு மூன்று நாட்கள் ஜூமில் தொடர்ந்து இரண்டு மணி நேரம் டெய்லியும் வகுப்பு ஆரம்பிக்க இருக்கிறோம். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொத்துக்கள், இதுக்கு ஆசைப்படாத நபர்களே இல்லை. ஏதாவது ஒரு ரூபத்தில் சொத்துக்கள் நமக்கு நல்லபடியாக அமையணும், சொத்துக்கள் நிறைய சேரணும், நிறைய சொத்துக்கள் இருந்தால் எனக்கு ஒரு கௌரவம், இப்படியெல்லாம் நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ சொத்துக்கள் சேரும் ஜாதக அமைப்பு இருக்கணும், அதில் நிறைய சொத்துக்கள் சேர்ற ஜாதக அமைப்பு இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு முதல்ல காலி நிலங்களை குறிக்கக்கூடியவர்னா புதன், பில்டிங் பெரிய அளவில் குறிக்கக்கூடியவர்னா செவ்வாய், அதில் அழகான கட்டிடங்களை அற்புதமான கட்டிடங்களை குறிக்கக்கூடியவர்னா சுக்கிரன். இதில் மல்டிபிள் நிறைய கட்டிடங்கள், நிறைய சொத்துக்கள் நமக்கு வரணும், நிறைய காலிமனைகள், லேண்டு நிறைய இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி தொடர்பு, நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பு உங்க ஜாதகத்துல, இரண்டாம் அதிபதி நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி தொடர்பு, இவங்களோட புதன் கனெக்ஷன், புதன் தான் ஒன்றுக்கும் மேற்பட்ட அப்படிங்கிறது அர்த்தம். இதெல்லாம் சொத்துக்கள் சேருவதற்கான கிரக அமைப்புகளை நம்ம பார்க்கிறோம். இதுல சொத்துக்களை டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பு கிரக சேர்க்கைகள்னு பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய், இவங்களுக்கு வந்து மல்டிபிளா ஒன்றுக்கு மேற்பட்ட சொத்துகள் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கும். இந்த குரு செவ்வாய் இந்த ரெண்டு நாலு பதினொன்று அஞ்சு இவங்கெல்லாம் திதி சூன்யத்துல மாட்டிக்க கூடாது ஒன்று, பாதகாதிபதியோட அமைப்புல இருக்கக்கூடாது ரெண்டு, இல்லைன்னா வாங்கி போட்ட சொத்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், அப்படியே நெருக்கடியாக கிடக்கும். இல்லைன்னா சொத்து டெவலப் ஆகாது, தோஷமாவே ஃபீல் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். பாதகாதிபதி லிங்க் ஆகும்போது இது நடக்கும், அஷ்டமாதிபதி லிங்க் ஆகும்போதும் நடக்கும். அதே போல் இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்தால் நிறைய லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, சொத்துக்களை வாங்கி குவிக்கிறது, இதெல்லாம் ஆசையெல்லாம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் புதன் செவ்வாய் சேர்க்கை, ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கு இந்த கிரகம் வந்து ரொம்ப முக்கியம். புதன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் புதன், அல்லது புதனும் செவ்வாயும் சேர்க்கை.
சிலருக்கு சொத்துக்களை வெளியூர்ல வாங்குற யோகம் இருக்கும். அப்போ நாலாம் அதிபதி ஏழுலேயோ, நாலாம் அதிபதி ஒம்போதுலேயோ, இல்லை மூன்று குடையோர் நாலுல, அல்லது கடகத்துல வந்து மூணாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா இவங்களுக்கு உள்ளூரை விட வெளியூர்ல சொத்துக்கள் அமையிறது யோகமா இருக்கும், வளர்ச்சியா இருக்கும். சொத்துக்களை வாங்கினதுக்கு அப்புறம் வளர்ச்சி அடையணும், பூஸ்டப் அடையணும், டெவலப் ஆகணும், அந்த சொத்து மல்டிபிளாக பெருகணும் அப்படின்னா நாலாம் அதிபதி போய் குரு சூரியன் தொடர்புல இருக்கணும். அப்பதான் அது பூஸ்டப் ஆகும், டெவலப் ஆகும், அடுத்த ரேஞ்சுக்கு நம்மளை கொண்டு வரும். இத்தனை விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு சொத்துக்களை டெவலப் நமக்கு. அதே போல சந்திரனும் செவ்வாயும், சுக்கிரனும் செவ்வாயும், பிருகுமங்கல யோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம், மூணு இணைவு. ஏதோ மூணுமே கிடைச்சிருச்சுன்னா கிஃப்ட் நமக்கு. இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா யோகம். அவங்களுக்கெல்லாம் பாருங்க, நிறைய வாண்டடாக சொத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாம் அதிபதி நாலாம் அதிபதி ஒன்றா இருந்தாங்கன்னா சொத்துக்கள் தேடி வரும். நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தான் நீங்கள் தேடி தேடி போய் சொத்துக்கள் வாங்குவீங்க. இப்படியெல்லாம் நமக்கு சிலருக்கு தான செட்டில்மெண்ட் வரும், சிலருக்கு உயில் சொத்து வரும். இப்போ நாலு எட்டு தொடர்பு, ரெண்டு நாலு எட்டு தொடர்பு, உயில் சொத்து வரும். தான செட்டில்மெண்ட்டு, தான செட்டில்மெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் அதிபதி கூட்டு கூட்டு பத்திரம், ஏழாம் அதிபதி தான செட்டில்மெண்ட்டு அப்படிங்கிறது, இதெல்லாம் ஏழு தொடர்பு வந்துச்சுன்னா நமக்கு அந்த தான செட்டில்மெண்ட்டை நமக்கு வரும். அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய சொத்துக்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கள் அம்மா கொடுத்தாங்க, அம்மா சொத்தை அனுபவிக்கிறேன், அப்பா சொத்தை அனுபவிக்கிறேன், பாட்டனார் சொத்தை அனுபவிக்கிறேன், இப்படின்னா நம்ம சொல்லுவோம். நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு பாட்டனார், அம்மா, தாய் வழி சொத்துக்கள் கூட வரலாம். அதுக்கு நமக்கு கிரக அமைப்பு இருக்கணும், இல்லாமல் எதுவும் வந்துடாது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? இன்னொருத்தர் நல்லா இருக்காரு, இன்னொருத்தர் டெவலப் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, அது அவரோட பிராப்தம். நீங்கள் வயிற்றுலையும் வாயிலையும் அடித்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு எழுதப்பட்ட விதி. ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் ஆகணும்னா ஒரு மேடையில் சிவகுமார் சார் சொல்லியிருப்பார், அது அவர் சுழி, அவர் தலையில் எழுதியிருக்கு, அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிட்டார், இதை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு என்ன எழுதியிருக்கோ, நமக்கு என்ன விதிகளோ அது நம்மை வந்து தீரும், வந்து சேரும். இதுக்காக நமக்கு என்ன ஒன்று, நம்ம பிராப்தம் என்ன, நம்மளுடைய நம்மளுடைய கிரக பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சொத்துக்கள் சேரணும்னா இந்த விதிகள் மட்டும் இல்லாமல் அந்த தசாபுத்தியே வரணும். நாலு குடையவர் தசை புத்தியோ, நாலாம் அதிபதியோடு சேர்ந்த தசா புத்தியோ, அல்லது நில ராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம் இந்த அமைப்புல இந்த சுபகிரகங்கள் இருக்கணும். நாலாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இவங்கெல்லாம் மகரத்தோடவோ ரிஷபத்தோடவோ கன்னியோடவோ தொடர்பு பெறணும். இவங்க நிறைய சொத்துக்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்படி சொத்துக்களை வாங்குவதற்கும் ஒரு அமைப்பு வேணும். எல்லாருக்கும் கிடத்துற சில சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நானூறு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சிலர் வாடகை வீட்லேயே கழிச்சிருவாங்க காலத்தை, வீடு கட்டுற யோகமே இருக்காது. இல்லை சிலர் சொத்துக்களை வாங்கி ஒரு நல்ல வீடை கட்டி கடைசியாக அதை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு போவாங்க. சிலர் அறுபது வயசுக்கு மேலே வீடு கட்டுவாங்க. சிலர் முப்பது வயசுலேயே பிரம்மாண்டமாக வீடு கட்டிடுவாங்க. அப்போ அங்கே எழுதியிருக்கும், நம்ம அதுக்கு விதி எழுதியிருக்கும், நம்மளோட பிராப்தம் அங்கே ஒளிஞ்சிருக்கும். இப்படித்தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொத்துக்கள் சார்ந்து அற்புதங்கள் அடங்கியிருக்கு ஜாதகத்தில். இவங்கெல்லாம் நல்ல ஒரு இடம், நிலம், லேண்டு. இப்போ நாலாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி தொடர்போ நாலு ரெண்டு கனெக்ஷன் இருந்தால் அவங்க எப்படியாவது எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே உள்ளவங்க வாடகை வருமானம் வாங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நாலு வீடு, ரெண்டு வருமானம், வீட்டு நாள் வருமானம், வாடகை வருமானம் வருது. ஆறாம் இடம் வாடகை வருமானத்தை சொல்லும், கன்னியும் வாடகை வருமானத்தை சொல்லும். நாலாம் அதிபதி போய் கன்னியில் இருக்காரு, ரெண்டாம் அதிபதி கன்னியில் இருக்காருன்னா, இல்லை ஆறாம் இடத்துல ரெண்டு நாலு தொடர்பாகுதுனால் நீங்களும் வாடகை வருமானம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க ஹெல்த்தை ஒரு படுத்து படுத்தி தான் அந்த சொத்துக்களையும் கொடுக்கும், சும்மா கொடுத்துறாது. ஸ்திர லக்னக்காரங்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த லக்னக்காரங்க, இந்த ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே சொத்துக்களை சேர்க்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். நல்ல தசாபுத்தி வந்தால் சேரவும் செய்யுது. இப்படியெல்லாம் சொத்துக்கள் வந்து அதிக அளவில் ஒரு நல்ல டெவலப் பண்ணுறத ஒரு வேலையும் நம்ம பார்க்க முடியும். கிரகத்தில் அங்கே எழுதியிருக்கணும் அப்படிங்கிறது. நமக்கு இடமே அமையல, வீடே அமையல, நிலமே அமையலைன்னா தலை சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுவது சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற சிறுவாபுரி முருகன். அந்த டெம்பிளை பிடிச்சிக்கங்க. செவ்வாய்க்கிழமைக்கு நீங்கள் பக்கம் நகர முடியாது. இப்போ அவ்வளவு கூட்டங்க, அவ்வளவு கூட்டங்க. காரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் காருக்கு மேலே தான் வருது. மக்கள் வந்து பல ஆயிரங்கள் வர்றாங்க, லட்சங்கள்னு கூட சொல்லலாம். அவ்வளவு கூட்டம் செவ்வாய்க்கிழமையான சிறுவாபுரி முருகர் ஆலயத்தில். ரொம்ப பவர்ஃபுல். அதுக்கான ஒரு பதிகம் மாதிரியே இருக்கு வீடு கட்டுறதுக்கு. அதெல்லாம் சிறுவாபுரி முருகர் ஆலயத்தில் செய்கிற அற்புதங்கள். அப்போ அங்கே போய் நின்று பிரார்த்தனைகள் பண்ணும்போது, வீடு இல்லை சார், இடம் இல்லை, இத்தனை நாள் வாழ்ந்து என்னால் ஒரு வீடை கூட அமைச்சிக்க முடியலன்னா, ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு, அந்த கடைக்கண் பார்வை, முருகனின் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் உங்களுக்கு அது விமோச்சனமாக மாறும், வாழ்க்கை வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனலான கருத்து. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.